அடுத்தது மூன்றாவது கேள்வி பார்ப்போம். என் நிறையில் நாற்பது மாணவர்கள் நிற்கின்றனர். ஓகே, என் நிறையில் நாற்பது மாணவர்கள் நிற்கின்றனர். இந்த மாதிரி சந்தர்ப்பத்துல நமக்கு தெரியும், முதலாவது நிறையில ஏழு மாணவர்கள், இரண்டாவது நிறையில பத்து மாணவர்கள், மூன்றாவது நிறையில பதிமூன்று மாணவர்கள். இந்த மாதிரி எத்தனையாவது நிறையில நாற்பது மாணவர்கள் நிற்கின்றனர், அதுதான் நமக்குரிய கேள்வி. அதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த டிஎன் டிஎன்ஐ நாற்பதுக்கு சமப்படுத்த வேண்டும். சரியா? குறிப்பிட்ட ஒரு பெருமானத்தை தந்துட்டு இப்ப நமக்கு பத்தாம் உறுப்பு எவ்வளவு, பத்தாவது வரிசையில எத்தனை பேர் நிப்பாங்க அப்படின்னு கேட்டா எண்ணுக்கு பதிலா பத்தை பிரதியிடும் போது உங்களுக்குரிய விடை கிடைக்கும். பதினைந்தாவது வரிசையில் எத்தனை மனிதர்கள் மாணவர்கள் நிக்கிறாங்கன்னு கேட்டா எண்ணுக்கு பதிலா பதினைந்து பிரதியிடும் போது அதற்குரிய விடை கிடைக்கும். ஆனால் இங்க என்ன கேட்டிருக்கிறாங்க, எந்த நிறையில் நாற்பது மாணவர்கள் நிற்கின்றனர். மாணவர்கள் எத்தனைன்னு தந்துட்டாங்க, நம்ம எத்தனையாவது நிறைன்னு தான் கண்டுபிடிக்க போறோம். ஆகவே மூன்றாவது பகுதிக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த டிஎன் டிஎன் பெருமானத்தை நாற்பதிற்கு சமப்படுத்த வேண்டும். நாற்பதிற்கு சமப்படுத்தி எண்ணிற்குரிய விடையை கண்டுபிடிக்கலாம். பார்ப்போம் டிஎன் எவ்வளவு கண்டுபிடித்திருக்கிறோம். உங்களுக்கு இந்த ரெண்டாவது பார்ட்குரிய விடை பிழையா வந்துட்டாலும் சரியா நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்க தேவையில்லை. சரியா? ஏன்னா அவங்களே இந்த சமன்பாடு தந்துட்டாங்க தானே, இதை வைத்துக்கொண்டு நீங்க அடுத்த கேள்வியை சரியா செய்யணும். சரியா? டிஎன் கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு அந்த இடத்துல மறந்துட்டு அப்படின்னா டிஎன்னுக்குரிய விடை இங்க தந்திருக்காங்க. ஆகவே உங்களுக்கு தெரிந்த அளவுக்கு உரிய ஸ்டெப்ஸ் எழுதிட்டு நீங்க டிஎன் டிரெக்டா ஆன்சர்ல எழுதிடலாம். சரியா? அதுவும் உங்களுக்கு ரொம்பவே கன்ஃபியூஷன்ஸா இருந்தா அதுவும் ஒரு பாசிபிளான மெத்தட் தான். இங்க வந்து நாற்பதுக்கு நாற்பது மாணவர்கள் எத்தனை எந்த நிறையில் நிற்கின்றனர், அதுதான் நமக்குரிய கேள்வி. ஆகவே டிஎன்ஐ நாற்பதிற்கு சமப்படுத்த வேண்டும். டிஎன் வந்து மூன்று எண் ச நான்கு சமன் நாற்பது. இதை தீர்த்து எண்ணிற்குரிய விடையை எடுப்போம். மூன்று எண் இங்கே வந்து நான்கு கூட்டப்பட்டிருக்கு. ஆகவே சமன்பாட்டுக்கு எதிர்பக்கமாக அந்த நான்கை எடுக்கும் போது அது இந்த பக்கமாக வந்து கழிக்கப்படும். ஆகவே மூன்று எண் சமன் நாற்பதுல இருந்து நான்கு கழிக்கும் போது முப்பத்தி ஆறு. ஆகவே இதிலிருந்து எண்ணுக்குரிய விடை கண்டுபிடிக்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எண் சமன் முப்பத்தி ஆறு. பாருங்க, மூன்றும் எண்ணும் இங்க மறைமுகமா பெருக்கல் பிணைப்புல இருக்கிறாங்க. அதற்கு ஆப்போசிட்டா நம்ம அந்த பக்கமா கொண்டு போய் முப்பத்தி ஆறை மூன்றால் வகுக்க வேண்டும். வகுக்கும் போது எண் சமன் பனிரெண்டு அப்படின்னு கிடைக்கும். எண் சமன் பன்னிரெண்டு. ஆகவே உங்களுக்குரிய விடை எவ்வாறு நீங்க எழுதணும்னா பனிரெண்டாம் நிறையில் நாற்பது மாணவர்கள் இருக்கின்றனர் நிற்கின்றனர். பனிரெண்டாம் நிறையில் நாற்பது மாணவர்கள் நிற்கின்றனர். இவ்வாறுதான் உங்களுக்குரிய விடையை எழுத வேண்டும்.
மாணவர்கள் நிற்கின்றனர். ஓகே, இது வந்து இப்போ நமக்கு தெரியும் ஒரு கிலோ அரிசி வந்து இருநூற்றி ஐம்பது ரூபாய் அப்படின்னு வைத்துக் கொள்வோமே. இப்ப பத்து கிலோ அரிசி எவ்வளவுன்னு கேட்டா இருநூற்றி ஐம்பது ரூபாயை நீங்க பத்தால பெருக்கி சொல்லிருவீங்க. நான் உங்கள்ட்ட கேக்குறேன், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எத்தனை கிலோகிராம் அரிசி வாங்க முடியும்? சரியா? ஆயிரம் கி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எத்தனை கிலோகிராம் அரிசி வாங்க முடியும்னா நீங்க என்ன செய்யணும்? வகுத்து தானே பாப்பீங்க. ஆயிரத்தி ஐநூறு ஒரு கிலோகிராம் அரிசியினுடைய விலையால வகுக்கும் போது நமக்குரிய விடை கிடைக்கும். அதே மாதிரி விஷயம்தான் இங்கேயும். இப்ப நாற்பதாவது ரோவ்ல எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு கேட்டா நம்ம எண்ணுக்கு பதிலா இந்த சமன்பாட்டுல டி ஃபார்ட்டி அதாவது நாற்பதாம் உறுப்பை கண்டுபிடிச்சிடலாம். இங்க அது நமக்குரிய கேள்வியில எந்த நிறையில் நாற்பது மாணவர்கள் நிற்கின்றனர். ஆகவே டி என் தான் இங்கே நாற்பது. இதை நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சு டி எண்ணுக்கு இந்த நாற்பது சமப்படுத்தும் போது பனிரெண்டாம் நிறையில் நாற்பது மாணவர்கள் நிற்கின்றனர் அப்படின்னு கண்டுபிடித்து எடுக்கலாம். நான்காவது பார்ட், இவ்விளையாட்டுக்காக எழுநூறு மாணவர்கள் மாத்திரம் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் எனின் மேற்குறித்தவாறு மாணவர்கள் நிற்கும் முதல் இருபது நிறைகளை பூரணப்படுத்த முடியுமா என்பதை காரணங்களுடன் காட்டுக. ஓகே, இங்க என்ன செய்யறாங்க? மாணவர்கள் வந்து நிறைகள்ல நிக் ஆகவே அவர்கள்ல வந்து முதலாவது நிறையில எத்தனை பேர் நிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழு பேர், அதற்கு அடுத்தது பத்து பேர், அதற்கு அடுத்து பதிமூன்று பேர், அதற்கு அடுத்து இப்படி ஒரு ஹால்ல நிக்கிற மாதிரி யோசிச்சு பாருங்க, பதினாறு பேர், அடுத்து பத்தொன்பது பேர், இந்த மாதிரி மாணவர்கள் நிக்கிறாங்க. சரியா? நிறைய நிரல் நிறைகள்ல நிக்கிறாங்க. அடுத்தடுத்த நிறை வந்து மூன்று மாணவர்கள் அதிகரித்து செல்ற மாதிரி நிறைகள் அடுக்கப்பட்டுள்ளது. சரியா? அந்த மாதிரி ஒழுங்கு அமைக்கப்பட்ட நிறைகள் நிக்கிறாங்க. இந்த மாதிரி மொத்தமாக முதல் இருபது நிறைகளை பூரணப்படுத்த இந்த மாணவர்கள் எழுநூறு மாணவர்கள் போதுமானவர்களா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சரியா? இருபது முதல் இருபது நிறைகளை பூரணப்படுத்த எழுநூறு மாணவர்கள் போதுமானவர்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு தெரியும் டி ஒன் வந்து ஏழு. இந்த மாதிரி இருபது நிறைகளை நிரப்புறதுக்கு மாணவர்கள் போதுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்? இருபது முதல் இருபது ரோ நிறை நிரல்கள்ல உள்ள மாணவர்களின் மொத்த எண்ணிக்கையை கண்டுபிடிக்கணும். இங்க நமக்குரிய டாஸ்க் என்னன்னா மொத்த எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும். அதற்காக டி டுவெண்ட்டி அப்படின்றதும் நமக்கு தேவைப்படும். சரியா? இருபதாம் உறுப்பை வைத்துக் கொண்டுதான் நம்ம மொத்தம் கண்டுபிடிக்கலாம். இருபதாம் உறுப்பு கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? முதல் இருபது நிறைகளை பூரணப்படுத்த முடியுமான்னு தானே கேட்டிருக்காங்க. ஆகவே இங்க டி இருபதை நம்ம கண்டுபிடிக்கணும். ஆகவே எண் இருக்க இடத்துல இங்க என்ன செய்திருக்கோம்? இருபதை பிரதியிட்டு இருக்கோம். ஆகவே இங்கேயும் எண்ணுக்கு பதிலா இருபதை பிரதியிடணும். முப்பது தர இருபது சக நான்கு, மூன்று தர இருபது சக நான்கு, மூவிருபது அறுபது, அறுபதுடன் நான்கை கூட்டும் போது அறுபத்தி நான்கு. அதாவது இருபதாவது நிரலில் அறுபத்தி நான்கு மாணவர்கள் உள்ளனர். இருபதாவது நிரலில் அறுபத்தி நான்கு மாணவர்கள் உள்ளனர் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம். இதற்கு அடுத்து என்ன செய்யணும்னா நம்ம முதல் இருபது நிரல்களில் உள்ள மாணவர்களின் கூட்டுத்தொகையை கண்டுபிடிக்க போறோம். சம் ஆஃப் டுவெண்ட்டி டேர்ம்ஸ் அப்படின்னா எஸ் டுவெண்ட்டி. இதை பத்தி நம்ம லாஸ்ட் வீடியோலையும் படிச்சிருக்கிறோம். சரியா? எஸ் டுவெண்ட்டி அதை கண்டுபிடிக்கிறதுக்குரிய சமன்பாடு என்னன்னா n divided by two a plus L, n divided by two a plus L. இங்கே n அப்படின்றது எத்தனை உறுப்புக்கள், அதாவது இங்க இருபது நிறைகளை தானே குறிக்கிறோம். ஆகவே இங்க n வந்து இருபதை குறிக்கும், a வந்து முதலாம் உறுப்பையும் L வந்து இறுதி உறுப்பையும் குறிக்கும். சரியா? அதையும் நம்ம ஒருக்கா நோட் பண்ணிக்குவோம். A வந்து முதலாம் உறுப்பு, முதலாம் உறுப்பு, L அப்படின்றது இறுதி உறுப்பு. இந்த இடத்துல இறுதி உறுப்புன்றது ஒரு முக்கியமான விடயம். சரியா? நம்ம முதல் இருபது நிரல்களை தானே கன்சிடர் பண்றோம். ஆகவே இறுதி உறுப்பு வந்து இருபதாம் நிரலில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கையாக இருக்கும். திரும்ப சொல்லணும் பாருங்க, எஸ் டுவெண்ட்டியை தான் கண்டுபிடிக்க போறோம். அதாவது முதல் இருபது நிரல்களில் உள்ள மாணவர்களின் மொத்த எண்ணிக்கையை கண்டுபிடிக்க போறோம். அதற்கு இதுதான் நம்ம சமன்பாடு யூஸ் பண்ண போறோம். எஸ் டுவெண்ட்டி சமன் எண்ணின் கீழ் இரண்டு ஏ பிளஸ் எல். இதுதான் கூட்டல் விருத்தியில கூட்டுத்தொகை கண்டுபிடிக்கிறதுக்குரிய சமன்பாடு. இதை நீங்க ஞாபகம் வச்சிருக்கணும். சரி, எஸ் டுவெண்ட்டியை கண்டுபிடிப்போம். என்னன்றது வந்து இருபது ஆக இருக்கு. அதாவது எத்தனை நிறைகள் இங்க கன்சிடர் பண்றோம் நம்ம? மொத்தமா இருபது நிறைகள் தானே. ஆகவே எண்ணுக்குரிய பெருமானம் இருபது, அதன் கீழ் இரண்டு இருக்கும். ஏ அப்படின்றது இந்த நிரல்களின், சரியா, இந்த குறிப்பிட்ட எண் கோலம், மாணவர்கள் நிற்கிற எண் கோலத்தின் முதலாம் உறுப்பை குறிக்கும். ஆகவே அது ஏழு. எல்ன்றது இறுதி உறுப்பு. இருபது நிறைகளை தான் நம்ம கன்சிடர் பண்றோம். ஆகவே இறுதி உறுப்பு அப்படின்றது இருபதாம் நிறை நிரல்களை குறிக்கும். சாரி, இருபதாம் நிறைகளை குறிக்கும். சரியா? இருபதாம் நிறை தான் நம்ம கடைசியா நிக்கிறாங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா அப்ப இறுதி உறுப்பு எவ்வளவா இருக்கும்? இருபதாம் நிறையில் நிற்கும் மாணவர்களின் எண்ணிக்கை. அதை நம்ம கண்டுபிடிச்சு எடுத்துட்டோம். அதுதான் அறுபத்தி நான்கு. அறுபத்தி நான்கு. இப்ப இதனை சுருக்கி இதற்குரிய விடையை கண்டுபிடிப்போம். சரி, சுருக்கும் போது பாருங்க, இருபதையும் ரெண்டையும் சுருக்குனீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு பத்து ரெண்டு இருபது. ஆகவே பத்து பிராக்கெட்குள்ள பெருமானங்களை கூட்டணும். ஏழும் அறுபத்தி நான்கும் எழுபத்தி ஒன்று. ஆகவே இது இதற்கடுத்து என்ன செய்யணும்னா பிராக்கெட் அர்த்தம் என்னன்னா பெருக்கல். பத்தை எழுபத்தி ஒன்றால் பெருக்கும் போது நமக்குரிய விடை எழுநூற்றி பத்து அப்படின்னு வருது. சரியா? எழுநூற்றி பத்து அப்படின்னு வருது. நமக்குரிய கேள்வி என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இவ்விளையாட்டுக்காக எழுநூறு மாணவர்கள் மாத்திரம் இருந்தாங்கன்னா இருபது நிறைகளை நிரப்ப முடியுமா முடியாதா? அதுதான் நமக்குரிய கேள்வி. இருபது நிறைகளை நிரப்புறதுக்கு மொத்தமா எத்தனை மாணவர்கள் நமக்கு தேவைப்படுறாங்க? எழுநூற்று பத்து மாணவர்கள். ஆனா நம்மிடம் இருக்கும் மாணவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? எழுநூறு. ஆகவே உங்களுக்குரிய விடையை நீங்க எப்படி எழுதி காட்டணும் அப்படின்னா எழுநூற்று பத்து. இதுதான் இருபது நிறைகளை நிரப்புவதற்கு தேவையான மாணவர்களின் எண்ணிக்கை. இது பெரிது எழுநூறிலும் இந்த சமநிலை கட்டாயம் போட்டு காண வேண்டும். சரியா? சமநிலை படிப்பிக்கும் போது நான் சொன்னேன், சமநிலை வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் பயன்படுத்த மாட்டோம். அது ஒரு பரந்து விரிந்த பகுதியை சமநிலை கவர் பண்ணுது. அதாவது நமக்கு இங்க எழுநூற்றி பத்து தானே விட வந்திருக்கு, அது வந்து எழுநூறை விட அதிகமானது. ஆகவே இருபது நிறைகளை இருபது நிறைகளை பூரணப்படுத்த பூரணப்படுத்த எழுநூறு மாணவர்கள் போதாது. எழுநூறு மாணவர்கள் எழுநூறு மாணவர்கள் போதாது. இந்த மாதிரி உங்களோட விடை எழுதி காட்டணும், போதாது. ஆனா இந்த சமநிலை அப்படின்றது ரொம்பவே முக்கியமான விடயம். டிரெக்டா நீங்க ஆன்சரை மட்டும் எழுதி இருபது இந்த எழுநூற்று பத்து கண்டுபிடித்திருவீங்க. ஓகே, அதுல பிரச்சனை இல்லை. இருபது நிறைகளை பூரணப்படுத்த எழுநூறு மாணவர்கள் போதாது அப்படின்றத இந்த சமநிலை மூலமா நம்ம குறித்து காட்டப்பட வேண்டும். சரி, ஆரம்பத்துல இருந்து இந்த கேள்வியை இன்னொரு முறை பார்ப்போம். இவ்விளையாட்டுக்காக எழுநூறு மாணவர்கள் மாத்திரம் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் எனில் மேற்குறித்தவாறு மாணவர்கள் நிற்கும் இருபது நிறைகளை பூரணப்படுத்த முடியுமா என்பதை காரணங்களுடன் காட்டுக. அதாவது ஒவ்வொரு ரோல உள்ள மாணவர்களையும் அப்படியே கூட்டிட்டே போனோம்னா இருபதாவது ரோல வரைக்கும் ஒரு மாணவர்கள் எல்லாரையும் கூட்டினா எழுநூறா எழுநூறுக்கு சமனா வருமா அல்லது அதை விட குறைவா அதிகமா, அதுதான் போதுமா, பூரணப்படுத்த முடியுமா முடியாதா, அதுதான் நமக்குரிய கேள்வி. அதற்காக என்ன செய்யணும்? முதல் இருபது நிறைகளில் உள்ள மாணவர்களின் கூட்டுத்தொகை கண்டுபிடிக்கணும். சரியா? கூட்டுத்தொகை கண்டுபிடிக்கிறதுக்குரிய சமன்பாடு தான் இங்க எழுதியிருக்கேன். எஸ் என் அப்படின்னு சொல்லுவோம். எஸ் என் இருபது நிறைகள் நம்ம கன்சிடர் பண்றதுனால எஸ் டுவெண்ட்டி சமன் என்னின் கீழ் ரெண்டு ஏ பிளஸ் எல். இந்த சமன்பாடு நீங்க ஞாபகம் வச்சிருக்கணும். ஆகவே எஸ் இருபதுனா எண்ணுக்கு பதிலா நம்ம இருபதை பிரதியிடுவோம். அதாவது இருபது நிறைகள்ல உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை தானே. ஆகவே இருபதை இரண்டால் வகுத்து முதலாம் உறுப்பு ஏழு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அந்த மாதிரி நம்ம இருபது நிறைகளை தான் இங்க வந்து கருத்தில் கொள்கிறோம். ஆகவே இருபதாவது நிறையில் இருக்கும் மாணவர்களின் எண்ணிக்கையை நம்ம கண்டுபிடிக்க வேண்டும். அதற்காக டி என் சமன்பாடு பயன்படுத்துவோம். சரியா? டி என் சமன்பாடு பயன்படுத்தி அதை எவ்வாறு கண்டுபிடிக்கிறதுன்னு நமக்கு தெரியும். எண்ணுக்கு பதிலாக இருபதை பிரதிட்டீங்கன்னா மூன்று மூன்றுடன் இருபதை பெருக்கி நான்கை கூட்ட வேண்டும். அறுபத்தி நான்கு. இருபதாவது நிறையில் அறுபத்தி நான்கு மாணவர்கள் நிற்கின்றனர். சரியா? ஆகவே இங்கே இறுதி உறுப்புக்கு பதிலாக அறுபத்தி நான்கு நம்ம பிரதியிடுவோம். பிரதிட்டு சுருக்கும் போது பத்து தர எழுபத்தி ஒன்று, எழுநூற்று பத்து. சரி, எழுநூறு மாணவர்கள் தானே இருக்கிறாங்க. அதனை வைத்து பூரணப்படுத்த முடியுமா முடியாதா? பூரணப்படுத்த முடியாது. எழுநூற்று பத்து அப்படின்ற பெருமானம் தான் வந்திருக்கு. அது வந்து எழுநூறை விட பெரியதாக இருக்கும். ஆகவே இருபது நிறைகளை பூரணப்படுத்த எழுநூறு மாணவர்கள் போதாது, பூரணப்படுத்த முடியாது. அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்குரிய விடையை பொருத்தமான சமநிலையுடன் இனங்காண வேண்டும்.